அங்கே கொடுத்துடலாம்.
அங்கே கொடுத்துட்டுங்களா?
அங்கே கொடுத்துடலாம். வாங்கிக்கிறேன், வாங்கிட்டு திரும்ப கொடுக்குறேன். நீங்கள் இப்போ அங்கே கொடுத்துருங்க.
ஆ சரிங்க.
ரைட்டா? அங்கே கொடுத்து பேர் கொடுங்க.
ஐயா சிவமா வந்திருக்காரு சொன்னீங்கன்னா,
ஆமாம்,
ஐயாவை சில பேர் பார்க்க முடியல, சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வந்து ஐயா சிவனா தெரியுது, நீங்க முருகரா வந்திருக்கா மாதிரி இருக்குமா?
இதெல்லாம் தப்புமா. இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் சிவன் தான்.
இல்லைண்ணா,
ஆனால் உணர்ந்தவங்களுக்கு தெரியும், உணராதவங்களுக்கு தெரியாது. ஆனால் உணராம போனாலும் அவங்க சிவன் தான்.
அதான் அதை நீங்க பயன்படுத்திக்கணும்னு சொல்றேன்.
ஆமாம், கண்டிப்பாக பயன்படுத்துவோமா. ஏன்னா நம்மளோட நோக்கம் எதுனா குரு தான் நமக்கு எல்லாம் முக்கியம். நாம் யாரும் முக்கியம் கிடையாது. ஏன்னா நம்ம காலத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும், நாமெல்லாம் போயிடுவோம். நம்ம காலத்துக்கு அப்புறம் இதே மாதிரி அவர் பெருமை பேசுறதுக்கான எல்லா சூழ்நிலையும் அமையும். அப்போ இப்போ நாம் வேலை என்ன அப்படின்னா, அவரோட பெருமையை, அவரோட ஞானத்தை இந்த உலகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துன்னு போகணும். அவருக்கு படிப்பு இல்லை, அவருக்கு பணம் இல்லை, அவருக்கு ஆள் பலம் இல்லை, எதுவும் இல்லாத ஒருத்தர் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா, இவ்வளோ பேர் சேர்ந்துருக்குறோம். இங்கே நான் ஒருத்தன் இல்லை, என் கூட நீங்களும் இருக்கிறீங்க, உங்கள் கூட நானும் இருக்கிறோம். அப்போ நாம் என்ன பண்ணோம்? இன்னும் ஒரு படி முன்னே போய் நிற்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்? வார்த்தைக்கு வார்த்தை குருநாதரை பற்றி பேசணும், 4 பேருக்கு சொல்லணும், அவரோட பெருமையை பேசணும். இது பேச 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 அதுவே மந்திரமாகி அது ஒரு சக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? இது ஒரு ஆள் செய்கிற விஷயம் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இதை மறக்கவே கூடாது. நம்ம முக்தி ஆயிருமோ இல்லையோ, நம்ம போகிற நாள் வரைக்கும் நம்ம குருநாதரோட பெருமையை மறக்கவே கூடாது. அதை எங்கேயும் விட்டும் கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுத்தா அவன் அன்றைக்கே சத்தவன். அவன் இன்னொரு நாளைக்கு சாகணும்னு கிடையாது. குருநாதரை எப்போ கைவிட்டானோ அவன் ஆல்ரெடி செத்தே போயிட்டான். ஏன்னா அவனுக்கு இன்னொரு பிறவி ரெடி ஆகி போச்சு. குருநாதரை மறக்காதவனுக்கு இன்னொரு கூட இறைவன் தயார் பண்ண மாட்டான். கடைசி நாள் வரைக்கும் பார்ப்பான், சரி இப்போ அது வந்துடுவானா, இப்போ அது வந்துடுவானான்னு. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து ஞான சம்பந்தம்னு நினைக்கிறேன். அவரோட வாழ்நாள் லட்சியம் ஃபுல்லாக என்னன்னா, அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் மெத்த படித்தவர். அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து திருவாசகம், திருமந்திரம் இதே தான் பண்ணுவார். எங்கே போனாலும் எதா காதாலோச்சனை பண்ணாலும் இதே தான் பேசுவார். சிவனை பற்றி தான் பேசுவார், திருவாசகம் பற்றி பேசுவார், திருமந்திரம் இருக்கிற இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவர் கொண்டு வந்து மக்களுக்கு போகணும், இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னே பாடுபட்ட ஒருத்தர். ஆனால் இப்படியெல்லாம் பாடுபட்டக்கூடிய ஒருத்தர் திடீர்னு ஒரு நாள் வயசான காலத்தில் கை கால் விழுந்துச்சு.
வரலாமா? சிவனை பற்றியே வாழ்நாள் ஃபுல்லாக பேசின ஒருத்தருக்கு கை கால் விழுந்து போச்சு, முடமாயி படுத்த படுக்கை ஆகிட்டார். அப்போ அவர் புள்ள வராரு, அவருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாரு. ஏதோ ஒரு குடியார அப்பன்னு கை கால் போனால் கூட குச்சி குச்சி போயிட்டான்ப்பான்னு சொல்லலாம். இவர் காலம் ஃபுல்லாக சிவனை தவிர வேற ஒன்றுமே சொன்னதில்லை. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரலாமான்னு அப்பாவோட பிள்ளைக்கு வேதனை. இவர் எங்கெங்கேயோ கூட்டம் போகிறாரு. அப்போ ஜிஹெச்சில் ஒருத்தர் இருந்தார், அவர் ஒரு டாக்டரு. அவர் என்ன பண்ணுவார்னா, தனியாக ரூமில் கூப்பிட்டு என்ன நோயெல்லாம் கேட்க மாட்டார். ஓபி சீட்டு போகிறவங்க நிற்கிறாங்க பாருங்க, அப்படியே கை கட்டின்னு வருவாராம். ஆ நீ ஏன் இங்கே வந்து நிற்கிற? அது 2 நாள் சரியாக போடும், கிளம்பு. யார்? டாக்டரு. 2 நாள் சரியாக போடும், இதை சாப்பிட்டு போ அப்படின்றாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பார்க்கும்போதே வைத்தியம் பண்ணுவார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் சரி நெல், அப்புறம் வைத்தியம் பண்ணி மாத்திரலாம் வாங்கி போகணும்னு சொல்லுவார். பார்க்கும்போதே ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் எப்படியாப்பட்ட ஆளாக இருப்பார். அவர்கிட்ட தேடி கண்டுபிடிச்சின்னு போய் இவர் போய் நிற்கிறாரு. இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆயிடுச்சு. அப்பா யார்? திருவாசகமும் திருப்புகழையும் பாடி பாடி போனவர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுப்பா அப்படின்றாரு. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கவலைப்படாத, இன்னும் ஒரு மாதம் தான் உங்கள் அப்பாவுக்கு டைம், அந்த ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், இதுக்கு வைத்தியம் இல்லை, அவருக்கு மரணம் நிச்சயம் அப்படின்றாரு. வைத்தியம் பண்ணாத, கூட்டம் போ, அவர் என்ன கோலத்தில் இருந்தாரோ அந்த கோலத்துல வை, மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்போ அவர் வந்தவர் அவங்க அப்பா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டாரு. சொன்னவர் சாதாரண ஆள் இல்லைன்றது இவருக்கும் தெரியும். சரி பண்ணுவோம், ஒரு மாதம் பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு மாதம் எடுத்து போய் படுக்கையில் போட்டார். கடைசி நாள் வர வரைக்கும் அவர் அந்த படுக்கை விட்டு எழுந்துக்கவே இல்லை. ஆனால் இவர் வெளியே இருக்கிறாரு. கடைசி நாள் இவர் என்ன டாக்டர் சொன்னாரோ அந்த கடைசி நாள் வருது. திடீர்னு மணி சத்தம். இது வரைக்கும் அவங்க அப்பா குரல் திடீர்னு கேட்குது, வராத ஒரு குரல். அதே திருவாசகம் படிக்கிறாரு, அதே திருமந்திரம் படிக்கிறாரு. எப்பா அந்த நாள் வரைக்கும் கை கால் விழுந்து இந்த ஒருத்தர் கடைசி நாளில் அவருக்கு எங்கேருந்து அந்த சக்தி வந்து தெரியாமல் படித்து முடிச்சுட்டு அங்கேயே உட்காந்து வந்துடுறாரு. அவர் எழுந்து போயிருக்காரு. அவர் பூஜை ரூமுக்குள்ள அவரே போய் திருவாசகம் படிச்சுட்டு அந்த கோலத்திலேயே அவர் கதையை முடிச்சிட்டார். இந்த சக்தி எங்கேருந்து வந்தது? யாரை நினைச்சானோ அவன் கைவிட மாட்டான். இது வந்தது நாம செஞ்ச வினையா இருந்தாலும் கடைசி நாளில் கைவிட மாட்டான்றதுக்கு சாட்சி அவர் அன்னைக்கு இருந்தார். நமக்கும் அப்படி ஒரு நாள் வரும். நம்ம போதாத காலம் வந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் அவர் வந்து அதை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பார். புரியுதுங்களா? இதை நாம் எல்லாரும் உணர்ந்தால் நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும்.
நமச்சிவாயா சொல்கிறோம் சாமி.
ம்
நமச்சிவாயனா 6 எழுத்து, நமசிவாயனா 5 எழுத்து, 5 எழுத்து. நமச்சிவாயன்னு சொல்லும், நமசிவாயனா 5 தான். நமச்சிவாயன்னு சொல்லும்போது 6 எழுத்தா மத, அது 5 எழுத்து வந்து எப்படி ஆகும்?
எது அந்த கால் எழுத்தையும் சேர்த்துட்டியா? கால் எழுத்தையும் சேர்த்துட்டியா?
இச்சு, இச்சு வருது சொல்லும் போது இச்சு வருது.
இச்சா அப்படி வரக்கூடாது. நாம் சொல்லும்போது 1000 விதமாக சொல்லலாம்.
எழுதும்போது அது என்ன எப்படி இருக்கும்? எழுத்தா எழுத்தா எப்படி? நம சிவைய, நம சிவைய. அங்கே இச்சைக்கு வேலை இல்லை. சொல்லும்போது அவங்கவுங்க வசதிக்கு. இப்போ மெட்ராஸில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, மதுரையில் ஒரு மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் அந்த அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் உண்மை பொருள் என்னென்னா நம சிவைய, சிவாயம் கூட கிடையாது, நம சிவைய. புரியுதுங்களா? நானா மண், மானா நீர், சீனா நெருப்பு, வானா காற்று, அடுத்து ஆகாயம்.
வானா காத்து.
இப்படி தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். புரியுதா? அங்கே வான்றதுக்கு அர்த்தம் இல்லை, இச்சைக்கு அங்கே வேலை இல்லை. சிவைய, நம சிவைய. அதனால தான் 5 எழுத்தான் நாம் இருக்கிறோம். இறைவன் படைச்சிட்டான். இந்த 5 எழுத்து என்னைக்கு 3 எழுத்து ஆகுமோ, அந்த 3 எழுத்து எப்போ ஓர் எழுத்து ஆகுமோ, அந்த நாள் வரைக்கும் நம்ம போகணும். அப்போ தான் இந்த உண்மைகள்லாம் புரிய ஆரம்பிக்கும். புரியுதா? ரைட். வேற
சாமி, நம்ம வாழ்க்கையோட நோக்கம் எப்படி இதுவாக இருக்கணும் சாமி?
வாழ்க்கையோட நோக்கம் சொல்லுங்க சாமி. இப்போ காலையில் எழுந்தவொடனே உங்களோட நோக்கம் என்ன வந்தது? ஆசிரமம் போகணும், அங்கே உபதேசம் வாங்குற ஐடியா இருந்தால் உபதேசம் வாங்கணும், இல்லை ஸ்பீச்சு கேட்கணும். முடிஞ்ச வரைக்கும் அங்கே நம்ம பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணுன்றது தான் நம்மளோட நோக்கம். இன்ன பொழுதில் நம்மளோட நோக்கம். சரி, இன்றைக்கி பொழுது ஓகே, இன்றைக்கி பௌர்ணமி ஓகே, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பெரிய கேள்வி. ஒரு நாள் நாம் செஞ்சிட்டோம். இப்போ இதே மாதிரி நீ வீட்டில் போய் ஃபாலோ பண்ணேன்னா கஷ்டம்தான்,
ஆமாம், ரெகுலராக பண்ணுறது அதான் சார்.
பண்ணுறது கஷ்டம். அப்போ நம்ம நோக்கமே அங்கே மாறிக்கினே இருக்கும். ஆனால் எவ்வளோ மாறக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை விடாத நீ நின்னனா அதுக்கான பலன் நிச்சயம். அங்கே நோக்கம் மாறக்கூடாது. எது நோக்கம்? பாடம் வாங்கிட்டா தலை போகிற காரியம் வந்தாலும் பண்ணணும். சிலர் சொல்லுவாங்க, சாமி நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் சாமி, இங்கே ஷிஃப்ட்டு மாறி மாறி வருது, எப்படி பாடம் பண்ணுறது? மாற்றி மாற்றி பண்ணலாமா, பண்ணக்கூடாதா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாமா? இதெல்லாம் கேள்வியே கிடையாது. பாடம் வாங்கிட்டோம், நம்ம சூழ்நிலை ஒரு வேலை செஞ்சு அதில் வருமானத்தில் தான் நம்ம குடும்பம் தள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போது நம்ம வேலை செஞ்சு ஆகணும், வருமானத்தை சம்பாதிச்சு ஆகணும். அப்போ மாறி மாறி வந்தாலும் மாறதை பற்றி கவலைப்படாமல் பாடம் பண்ணுங்க. பாடம் பண்ணாமல் சாமி ஒரு நேரத்தில் பண்ண சொன்னாங்க, ஒரே இடத்துல பண்ண சொன்னாங்கன்னா உங்களுக்கு அது பொருந்தலைன்னா அது வேண்டாம், சரிங்களா? ஆனால் எதில் மாறவே கூடாதுன்னா அவங்க சொல்லி கொடுத்த அந்த பாட முறையில் மாற்றமே இருக்கக்கூடாது. அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் அளவுகோல், சரிங்களா? அப்போ காலம் நேரம் சூழ்நிலை எது மாறினாலும் நான் இன்னைக்கு பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுறது தான் நம்மளோட வாழ்நாள் லட்சியமாக இருக்கணும். புரியுதா? அந்த வாழ்நாள் லட்சியம் தான் நம்மளை முக்திக்கே கொண்டு போகும். இன்னைக்கு ஒரு பொழுது உடம்பெல்லாம் வலிக்குது, சரி இன்னைக்கு ரெஸ்ட்டு விட்டுருவோம்னு நினச்சேன்னா மறுநாள் அதை விட ஒரு பெரிய வேலை வந்து நிற்கும்.
அப்போ
இப்படியே ஒரு நாள் 2 நாளாகவும் 2 நாள் ஒரு வாரமாகவும் அப்புறம் பாடத்தை விட்டு போனோம் கதையெல்லாம் நிறைய இருக்குது.
மாதம்
அப்போ நாம் எப்படி இருக்கணும்னா உடும்பு புடியாக இருக்கணும். எந்த புடியும் லேசில் வந்துடும், உடும்பு புடி அப்படி வராது. ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டோம்னா அதில் உயிரை போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நாம் இருந்தோம்னா கண்டிப்பாக இருக்குது சாமி. அதுதான் நம்மளோட வாழ்நாள் லட்சியமாக இருக்கணும். ஓகேவா? ரைட்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.